அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் அதிக அளவில் என்ன செய்தி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலியல் வன்கொடுமை தான் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து கல்லூரியில், பள்ளியில், எல்லா இடங்களிலும் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா பாலியல் வன்கொடுமை செய்தியை தாங்க அதிக அளவில் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு குழந்தைகளை பல கனவுகளோடும் பல ஆசைகளோடும் நம்ம படிக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறோம். பள்ளிக்கு கல்லூரிக்கு படிக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறோம். ஆனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பிள்ளைகளை கொலை பண்ணிட்டு அவனுங்க தற்கொலை அப்படின்னு சொல்லி மாத்துறானுவோ. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் யாருக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நூற்றுக்கு நூறு சதவீதம் ஏழை மக்களுக்கு தாங்க நடந்துகிட்டு இருக்கு. எங்கேயாவது பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், இல்லை பள்ளி கல்லூரிகளில் ஒரு குழந்தை இறந்துருக்கு அப்படின்னா ஒரு பணக்காரனுக்கு இது நடந்திருக்கா கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்களே சொல்லுங்க. எல்லாமே ஏழை வீட்டு பிள்ளைகளாக தான் இருந்துகிட்டு இருக்கு. எல்லாமே ஏழை வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் நடக்குதே தவிர எந்த ஒரு பணக்காரனுக்கும் நடக்கிறதே கிடையாதுங்க. எல்லாமே ஏழை வீட்டு குழந்தைகளை தான் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பணக்காரனுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்காது. பணக்காரன் வந்து தவறு பண்றான் பாத்தீங்களா, அதை சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய போலீஸ்காரங்க கைகட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏழைக்கு ஏழை பிரச்சனை அப்படின்னா அப்போ வந்து சட்டம் தன் கடமையை செய்யும்னு போலீஸ்காரங்க அப்போ வந்து கரெக்டா இருக்கிறாங்க. ஆனா பணக்காரன் ஏழைக்கு ஏதாவது ஒரு அநீதி பண்ணிருக்கான் அப்படின்னா அதை வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதே போல பிரச்சனை போலீஸ்காரங்க வீட்டுல என்னைக்காவது நடந்திருக்கா? இந்த போலீஸ்காரர் மவ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம செய்தியை கேள்விப்பட்டிருக்கோமா? நீங்களே சொல்லுங்க. போலீஸ்காரர் மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு கூட இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்காது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே பாதிக்கப்படுறது ஏழையா தான் இருந்துகிட்டு இருக்கிறான். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த தவறுகள்லாம் துணை போறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிங்க தான். இப்போ போலீஸ்காரங்களை நம்ம கேட்குறோம், ஐயா இப்படி ஒரு தவறுன்னு தெரிஞ்சும் ஏன் ஏன் அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னா, நான் என்னம்மா பண்றது, உள்ளூர்ல வந்து ஒரு வார்டு நம்பர் ஃபோன் அடிச்சு இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொன்னா கூட நாங்க செய்யணும், இதுதாம்மா எங்க வேலையா இருந்துகிட்டு இருக்கு. நாங்களே ஒவ்வொரு நேரம் எங்களையும் அறியாமலே கோபம் ஆத்திரம் எல்லாமே இருக்குது. இவனுங்க ஏன் இந்த மாதிரி கேவலமா இருக்கிறானுவோ, இந்த கேவலத்துக்கு நம்மளை துணை போக சொல்றானுங்களே அப்படின்னு எங்களுக்கும் வலியும் வேதனையும் இருக்கு. நாங்க மனசார எந்த ஒரு தப்பும் பண்றது கிடையாதுமா, நாங்க கரெக்டா இருக்கணும், சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமா இருக்கு. ஆனா எங்களை இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வேலை செஞ்சு அவனுங்களை காப்பாத்துறதுக்கு நாங்களே துணை போறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது அரசியல்வாதிங்க தான் அப்படின்னு இப்ப நம்ம பாப்பா வழக்குக்கு வந்த பிறகு எத்தனையோ போலீஸ்காரங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க. எல்லாமே எங்களுக்கும் தெரியுமா, பாப்பாவுக்கு என்ன நடந்தது அப்படின்னு கூட எங்களுக்கு தெரியும், நாங்க என்ன பண்றது அப்படின்னு தான் எத்தனையோ போலீஸ்க்கு நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அரசியல்வாதி வீட்டு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஏதாவது நடக்குதா?
எங்கேயுமே பணக்கார முதலைகளுக்கோ இல்லை அதிகாரம் வர்க்கங்களுக்கோ இல்லை அரசியல்வாதி வீடுகளுக்கோ யாருக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராதுங்க. எல்லா இடத்துலையும் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தாலும் அது நம்ம ஏழை வீட்டு குழந்தையா தான் இருக்கும். நம்ம வீட்டு பிள்ளைங்க உயிர்களை போக்கிட்டு அவன் தற்கொலைன்னு ஒரு நாடகம் ஆடுவான் பார்த்தீங்களா, அதுவும் நம்ம குழந்தையா தான் இருக்கும். இதே போலதான் நம்ம நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த செய்தி தான் நம்ம அதிக அளவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கடந்த நாலு நாட்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா கோவையில் அந்த இந்துஸ்தான் கல்லூரியில் அந்த குழந்தைக்கு என்ன நடந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே நடந்த சம்பவமும் நமக்கு இங்கே நடந்த சம்பவமும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ விஷயங்கள் ஒத்து போகும். அப்போ அந்த பணக்காரனுங்க எல்லாமே தவறு பண்ணுனா இதே போல மூடி மறைக்கிறதுக்கு பல வேலைகளை செய்யறானுவோ. அதனாலதான் நீங்க வேணா எத்தனையோ கேஸுங்களை பாருங்க, எல்லாமே ரவுண்ட் பண்ணி பார்த்தா இங்க என்ன நடக்குதோ அங்க அது நடந்திருக்கும், அங்க என்ன நடக்குதோ அதுதான் இன்னொரு இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்கு. இதே போலதான் காலங்காலமா பணக்காரனை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவனுங்க மேலும் மேலும் தவறு பண்றதுக்கு தான் அவனுங்களுக்கு இந்த அதிகார வர்க்கங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கறதே கிடையாதுங்க. எனக்கு இந்த நாலு நாளா அந்த கோவையில அந்த அம்மா அழுத அழுகை என் கண்ணு முன்னாடியே இருக்குங்க. அந்த ஒத்த பொம்பளையா தன்னுடைய வீட்டுக்காரரும் இல்லாம அந்த ஒத்த பொம்பளைய எவ்வளவு கஷ்டப்பட்டு நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி ஒரு கத்தையா எடுத்துக்கொண்டு அந்த காலேஜ்ல பணத்தை கட்டியிருக்கும் நினைச்சு பாருங்க. அந்த தாய் வந்து எவ்வளோ வேதனைகளை இந்த நாலு நாளா அனுபவிச்சிருப்பா அப்படிங்கிறது நானும் ஒரு பெண்ணை பறிகொடுத்த ஒரு தாயா என்னால உணர முடியுதுங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காசுக்காக இல்லாத பழியெல்லாம் போட்டு இன்னைக்கு அந்த குழந்தையோட உயிரை பறிச்சுட்டானுங்க. அந் அந்த காலேஜில் படிக்கிறது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். கோவையில் வந்து அது ஒரு பெரிய காலேஜ், அங்கே ஃபீஸும் வந்து அதிக அளவு தான் இருக்குன்றாங்க. அப்படி அந்த அம்மா தன்னுடைய சக்திக்கு மீறி ஃபீஸை கட்டி படிக்க வைக்கிற அந்த அம்மா அந்த அம்மா குழந்தைய எப்படி வளர்த்துருக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஆனா அந்த குழந்தைக்கு ஒரு திருட்டு பட்டத்தை சுமத்தி இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறானுவோ. இதெல்லாம் எந்த வகையில நியாயம்னு தெரியலங்க. ஒவ்வொரு தாய் தகப்பனும் நம்ம படிக்கலைனாலும் நம்ம குழந்தை படிக்கணும், நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம குழந்தைங்க படக்கூடாது அப்படின்னு தான் பல கனவுகளோட படிக்க வைக்கிறோம். ஆனா நம்ம கனவெல்லாம் கலைச்சி வாழ்நாள் ஃபுல்லா நம்மளை கண்ணீருக்கு ஆளாக்கி வைக்கிறானுவோ இந்த பணக்கார முதலைகளும் காம வெறி பிடிச்ச வெறி பிடிச்ச அந்த மிருகங்களும் இந்த மாதிரி பண்றானுவோங்க. இதெல்லாம் சட்ட நடவடிக்கை எடுத்து தக்க தண்டனை கொடுக்க வேண்டிய அந்த போலீஸ்காரங்க கைகட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவே அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு இது போல நடந்தா இப்படிதான் இருப்பாங்களா என்னன்னு தெரியலங்க. இப்போ அந்த கோவைக்கும் நம்ம வழக்குக்கும் எவ்வளோ அந்த விஷயங்கள் ஒன்னா ஒற்றுமையா போகுது அப்படின்னு பாருங்க. இப்போ நம்ம வழக்குல பாத்தீங்கன்னா அந்த கிருத்திகா, ஹரிப்பிரியா, ஜெபஜீவ பிரியா இவளுங்க மூணு பேத்துக்குமே என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியுங்க. அந்த ஜெபஜீவ பிரியா அந்த நாயெல்லாம் வந்து எங்க இருக்குன்னு கூட தெரியாம இவனுங்க மூடி மறைச்சிட்டானுங்க. அவ எங்க இருக்கா அப்படின்னு கூட தெரியாம மூடி மறைச்சானுவா. அவகிட்ட விசாரணை நடந்ததா நடக்கலையா அப்படிங்கிறத எதுவுமே தெரிய கிடையாது. அவ முகத்தை கூட யாருக்குமே காமிக்கல. அப்படிதான் அந்த ஜெகஜீவ பிரியா தனக்கு உண்மை தெரிஞ்சும் ஓடி போய் ஒளிஞ்சு இருக்கிறா. அதே போல பாத்தீங்கன்னா ஹரிப்பிரியா, இந்த ஹரிப்பிரியா இன்னமும் சரிங்க இந்த ரவிக்குமார் காலடியிலேயே தான் கடந்துகிட்டு இருக்கிறா. அங்கதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா. எல்லா உண்மைகளும் தெரிஞ்சு எப்படிதான் மனசாட்சியே இல்லாம அவனுக்கு கீழே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு தெரியலங்க. இவளுக்கான ரத்த சொந்தத்துக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா இப்படிதான் இருப்பாளான்னு எனக்கு புரிஞ்சிக்கவே முடியலங்க. ஆனா உண்மையிலேங்க இவளுடைய ரத்த சொந்தத்துக்கு யா ஒரு பையங்க, ஒரு பையன் சின்ன வயசு பையன்தான். அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இறந்துட்டான். அதை நினைச்சு இவ ரொம்ப கதறி போய் ஒரு வீடியோ போட்டிருந்தா. இந்த மாதிரி எழுந்து வா திரும்ப வா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட அந்த வீடியோவை போட்டிருந்தா. அப்ப நான் நினைச்சேன், அவளுடைய ரத்த சொந்தத்துல ஏதோ ஒரு உயிர் போயிருக்கு, அவ அந்த வலியும் வேதனையும் புரிஞ்சிருக்கா, அப்போ நம்மளுடைய வலியும் வேதனையும் கண்டிப்பா அவளுக்கும் புரியும், அவ வந்து உண்மையை சொல்லிடுவா, என்னைக்கா இருந்தாலும் உண்மையை சொல்லுவா அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையில காத்து கிடக்குறேன். ஆனா அவ உண்மையை சொல்லுவாளா இல்ல எப்பவும் போல இப்படிதான் இருப்பாளான்னு தெரியலங்க. அந்த ஹரிப்பிரியா இருக்கா பாத்தீங்களா, அவளுக்கு ஒரே ஒரு பையன் தாங்க. அவ வந்து அவ பையனுக்கு எந்த அளவுக்கு பாவத்தை சம்பாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாவத்தை சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறா. உண்மையிலே அவ வந்து அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல தாய் அப்படின்னா அந்த பையனுக்கு அவ பாவத்தை சம்பாதிக்காத இருக்கணும். அவ பாவத்தை சம்பாதிக்க கூடாது அப்படின்னு நினைச்சானா நம்ம குழந்தைக்கு என்ன நடந்ததோ அவ உலக மக்களுக்கு எடுத்து சொல்லணுங்க. அதுதான் அவ பிள்ளைக்கு அவ செய்யக்கூடிய ஒரு பெரிய நன்றி கடனா இருக்கும். இங்க வந்து இவளுங்க எல்லாருக்கும் எப்படி உண்மை தெரியுமோ அதே போல தாங்க கோவையிலையும் பாத்தீங்கன்னா அனுப்பிரியாவை இந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவா காசை காணோம், வா உன்னை விசாரணை பண்ணணும் அப்படின்னு அவளுங்க கூட்டுட்டு போயிருக்காளுங்க. ஒரு நாலு பேரோ அஞ்சு பேரோ சொல்றாங்க. அஞ்சு பேரும் அஞ்சாவது மாடிக்கு கூட்டுட்டு போயிட்டு பிள்ளைய ரெண்டு மணிக்கு கூட்டுட்டு போனவங்க ஏழு மணி வரைக்கும் விசாரணை பண்ணியிருக்காளுங்க. அதன் பிறகு என்ன சொன்னாலோ ஏது சொன்னாலோ தெரியல, அனுப்பி வச்சிருக்கிறாளுங்க. இவளுங்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய அங் அந்த அஞ்சு பேத்துக்கும் பாத்தீங்கன்னா எல்லா உண்மையும் தெரியும். ஆனா அவளுங்களும் உண்மையை சொல்லல, போனை பூரா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த பெத்த தாயோட அந்த வலியும் வேதனையும் புரிஞ்சிக்காம மிருகமா ஓடி ஒளிஞ்சிருக்காளுவோ. இங்க இவளுங்க அங்க அவளுங்க நின்றுருக்காளுவோ பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னா அந்த அனுப்பிரியாவை விசாரணை பண்ணும் போது ஒரு மாணவனையும் விசாரணை பண்ணணும்தான் சொல்றாங்க. ஆனா இப்போ அந்த மாணவன் எங்க இருக்கிறாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாணவனுக்கு பாத்தீங்கன்னா எல்லா உண்மையும் தெரியும், ஆனா அவன் எங்க இருக்கிறான்னு தெரியல அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த கல்லூரி நிர்வாகம் அவனுக்கிட்ட வந்து ஏதாவது ஒரு மிரட்டல் விட்டுருக்கலாம், நீ சொன்னீன்னா அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதன் பிறகு அந்த பையன் போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருப்பான். இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம குழந்தைய நினைச்சு பார்க்க மாட்டாங்க, அவங்க குழந்தைய தான் அவங்க நினைச்சு பார்த்து என்ன சொல்லுவாங்க, அப்பா உனக்கு என்ன உண்மை தெரிஞ்சாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் உன் மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுக்கோ, நமக்கு எதுக்குப்பா அந்த தேவையில்லாத பிரச்சனை, அந்த பிள்ளையோட உயிர் போயிடுச்சு, இனிமே திரும்பி வரப்போறது கிடையாது, போனது போகட்டும், நீ எந்த உண்மையும் சொல்லாத, நமக்கு எதுக்கு கோர்ட்டு கேஸுன்னு வாழ்நாள் ஃபுல்லா நடக்கணும் அப்படின்னு அவங்க பெத்தவங்களும் சொல்லியிருப்பாங்க. இதுதான் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வழக்குல கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றாங்க, நூத்துக்கு நூறு சதவீதம் அன்னைக்கு அந்த ஹாஸ்டல்ல இருந்த எல்லா குழந்தைக்கும் என் குழந்தைக்கு என்ன நடந்தது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். கண்டிப்பா நம்ம கிட்ட சொல்லலைனாலும் அவங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் அந்த குழந்தைங்க சொல்லியிருக்கோம், இந்த மாதிரிப்பா நாங்க எல்லாரும் ஒன்னாதான் சிரிச்சோம், விளையாடணும், ஸ்ரீமதி வந்து என் மேல தண்ணி தெளிச்சா, நாங்க எல்லாரும் ஒன்னாதான் சாப்பிட்டோம், இந்த மாதிரி நடந்தது, இத்தனை மணிக்கு ஸ்ரீமதியை இந்த மிஸ்ஸு என்ன சொல்லி அழைச்சிட்டு போனாங்க, ஆனா ஸ்ரீமதி போனா திரும்ப வரல, நாங்க ஸ்ரீமதி எங்கன்னு கேட்டோம், அவங்க நீங்க சும்மா வாயை மூடிட்டு படுங்க, ஸ்ரீமதி வருவான்னு சொன்னாங்க. இப்படி எத்தனையோ விஷயங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும். அதன் பிறகு நாங்க காலையில எழுந்திருச்சு பார்த்தாக்க ஸ்ரீமதியை நாங்க பிணமாதான் பாக்குறோம் அப்படின்னு பல வருத்தத்தோட அழுதுகிட்டே அந்த குழந்தைங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க அப்பா அம்மா அவங்க குழந்தையோட வாழ்க்கையை தான் யோசிச்சாங்க, என்னையோ என் குழந்தையோ அவங்க யோசிக்கல. கண்டிப்பா அவங்க நினைச்சிருந்தா, அம்மா எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேம்மா, இந்த பொண்ணுக்கு நடந்த அநீதி மாதிரி இனி எந்த ஒரு குழந்தைக்கும் நடக்கக்கூடாது, இந்த உலகத்துக்கு நீ ஒரு முன் உதாரணமா இருக்கணும், ஸ்ரீமதிக்கு என்ன நடந்ததோ அதை சொல்லுமான்னு தைரியமாவும் துணிச்சலாவும் அனுப்பி வச்சிருக்கணும். ஆனா அவங்க நம்ம பெண் பிள்ளை வாழ்க்கை, அந்த ஸ்ரீமதி இனிமே எழுந்திருச்சு வரப்போறது கிடையாது, அந்த நாய்ங்க செஞ்ச தவறுக்கு அவனும் அனுபவிச்சுட்டு போயிடுவானுவோ, கடவுள் பார்த்து தக்க தண்டனை கொடுத்துருவாரு, நம்ம பிள்ளையோட வாழ்க்கை கெட்டு போக கூடாது அப்படின்னு அந்த தாய் தகப்பன் நினைச்சிருக்காங்க. அதனாலதான் அந்த குழந்தைங்க இது நாள் வரைக்கும் உண்மையை சொல்லாம அந்த சுமைகளோடும் அந்த வலிகளோடும் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அனுப்பிரியாவோட உயிர் பிரிஞ்சிருச்சுங்க. அதன் பிறகு அவங்க அப்பா அம்மாவுக்கு அவனுங்க என்ன தகவல் சொல்றானுவோ, உங்க குழந்தை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் எடுத்துக்கிச்சின்னு சொல்லியிருக்கானுவோ, உடம்பு சரியில்லை வாங்கன்னு இருக்கானுவோ, அதுக்கப்புறம் தான் இறந்து போச்சுன்னு சொல்லியிருக்கானுவோ. அதே போலதான் இங்கேயும் அந்த கொலகாரி சாந்தி சொன்னாங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபோன்ல உன் குழந்தை மூணாவது மாடியில இருந்து விழுந்துருச்சுன்னு சொன்னான். ஆனா அவ அவ்வளவும் பொய் சொன்னான். அவ மொத நாளே கொண்டு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் கொண்டு என் பிள்ளைய நைட்ல செவ்வாய்க்கிழமை நைட்டே கண்டிப்பா சொல்றாங்க, செவ்வாய்க்கிழமை நைட்டே அவ ஹாஸ்பிட்டல்ல கொண்டு சேர்த்திருப்பா. அப்படி அவ சேர்க்கல அப்படின்னா எங்களுக்கு கள்ளக்குறிச்சியோட சிகிச்சை ஃபுட்டேஜ் கொடுத்துருப்பாங்க. இப்ப கொடுக்காம மறுத்துக்கிட்டு இருக்கிற காரணம் என்ன? இவ சிகிச்சை எல்லாம் கொண்டு சேர்த்த பிறகுதான் என் பிள்ளைக்கு உயிர் இல்லை, இவ தான் கொன்னுட்டாளே, உயிர் இல்லை அப்படிங்கிற எல்லாமே தெரிஞ்சுதான் என்கிட்ட போய் பேசினா. அதே போலதான் இங்கேயும் நடந்திருக்கு. அனுப்பிரியாவோட உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு தெரியும். ஆனா அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் பேசினாங்க. அதே போலதான் அந்த கொலகாரி சாந்தியும் நம்ம கிட்ட எந்த அளவுக்கு பொய் பேச முடியுமோ அந்த அளவுக்கு பொய் பேசி நம்ம கிட்ட தகவலை சொன்னான். அதே போல பாத்தீங்கன்னாக்க அங்க நம்ம ஓடுன உடனே அவ மேல தப்பு இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்துட்டு வந்து நம்ம கண்ணு முன்னாடி நின்று இருப்பா. இங்க பாருமா, உன் குழந்தை இத்தனை மணிக்கு போச்சு, இத்தனை மணிக்கு வந்தது, அத்தனை மணிக்கு போச்சு, இங்க பாரு உன் குழந்தை நடந்தது, அங்க பாரு நடந்தது, இங்க பாரு அப்படின்னு காட்டியிருப்பா. அந்த விழக்கூடிய அந்த காட்சியை நம்ம கிட்ட மட்டும் இல்ல, உலக மக்களுக்கே காட்டியிருப்பா. காட்டாம நம்மளை பார்த்து பேசாம ஓடி ஒளிஞ்சதன் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அவங்க செஞ்சது தவறு அப்படிங்கிறது அவளுக்கே தெரியும். அந்த காரணத்தாலதான் நம்ம கிட்ட நேர்ல நின்று பேச முன் வரல. இதே போலதாங்க அனுப்பிரியாவோட விஷயத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த கல்லூரி நிர்வாகம் அவங்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய வேலை பார்த்த அந்த ஆசிரியர்களும் சரி, பெத்தவங்களை பார்த்து எந்த ஒரு ஆறுதலான ஒரு நாலு வார்த்தையும் கூறவே கிடையாது. அம்மா, கணவர் இல்லாம நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, உங்க குழந்தைய எப்படிலாம் படிக்க வைக்கணும்னு ஆளாக்கியிருப்பீங்க, உங்க குழந்தைய நேத்து தான் ஊர்ல இருந்து அனுப்பி வச்சீங்க, இந்த மாதிரி ஒரு இதை நடந்துருச்சுமா, நாங்க எடுத்தியானதான் சாதாரணமா எல்லாரையும் விசாரணை பண்ற மாதிரி தான் பாப்பாவையும் விசாரணை பண்ணணும், மத்தவங்களை எப்படி கேட்டோமோ அதே போலதான் பாப்பா கிட்டையும் கேட்டோம். ஆனா பாப்பாவோட மனசு வந்து கோழ மனசா இருந்திருக்கு. அந்த பொண்ணுகிட்ட எடுத்தியான்னு கேட்ட ஒரு தகவலை கூட தாங்க முடியல, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாமா, இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நாங்க அந்த ஒரு வார்த்தையை கூட கேட்டிருக்கவே மாட்டோம். இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா போனா போனா போகுது அப்படின்னு நாங்க விட்டுருப்போம். ஆனா புள்ள இப்படி பண்ணுவான்னு எங்களுக்கு தெரியாதுன்னு அவங்க காலில் வீந்து கதறி இருக்கணும், அழுது இருக்கணும். ஆனா அது செஞ்சாலுங்களா? செய்யலைங்க. ஏன்? கண்டிப்பா அவ்வளோ மனசுக்குள்ளார பிள்ளைய எந்த அளவுக்கு மோசமா திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மோசமாவும் கொச்சியாவும் திட்டியிருப்பாளுவோ. அதனாலதான் அவளால அந்த பெத்தவங்க முன்னாடி வந்து நிக்க முடியல. இந்த கொலகாரி சாந்தி எனக்கு ஃபோன் பண்ணல, வரலாம்ல, அம்மா உங்க பிள்ளைய என் பிள்ளை மாதிரின்னு சொன்னேன், ஆனா என்னால உன் பிள்ளைய என் பிள்ளை மாதிரி பாத்துக்க முடியல, என்னால காப்பாத்த முடியல, யானோ தெரியலம்மா, நல்லா தான் சாப்பிட்டு வந்தா, என்ன நினைச்சான்னு எங்களுக்கே தெரியலம்மா. நாங்களும் எல்லாத்தையும் அவங்க ஃப்ரெண்டுகிட்ட எல்லார்கிட்டையும் விசாரணை பண்ணி பார்த்தோம், எல்லாமே ஸ்ரீமதி நல்லா தான் விளையாண்டா போனான்னு சொல்றாங்க, எப்படி இப்படி நடந்ததுன்னே எனக்கு தெரியலம்மா. உன் பிள்ளைய என் பிள்ளை மாதிரி பாத்துக்கறேன்னு உனக்கு வாக்கு கொடுத்தனே, உன் வாக்கை என்னால காப்பாற்ற முடியல. உங்க வீட்டுக்காரர் நாடு விட்டு நாடு போய் பிள்ளைய படிக்க வைக்கணுங்கிறதுக்காக வெளிநாட்டுல வேலை செஞ்சு சம்பாரிச்ச பணத்தை பூரா என்கிட்ட கொண்டாந்து கொட்டுனம்மா, அர்த்தம் இல்லாத போயிடுச்சு, புள்ள அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாலே இங்க பாருமா, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்து பார்த்து நானே அழுகுறேன், பெத்த தாய்க்கு உனக்கு எவ்வளோ அழுக வரும் அப்படின்னு தாங்க அவ சொல்லணும். அவன் மேல தப்பு இல்லைன்னா. ஆனா எல்லா தவறையும் பண்ணிட்டு எப்படிலாம் நாடகம் ஆடுறா பாத்தீங்களா, ரெண்டரை வருஷமா. ஏதாவது நம்ம ஒரு தகவல் கேட்டோம் அப்படின்னா அத்தனை ஆதாரத்தையும் அழைச்சிட்டு கலைச்சிட்டு இப்ப எது கேட்டாலும் கலவரம் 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 அப்படின்னு நம்ம வீட்டு பிள்ளையோட உயிரையும் போக்கிட்டு ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு கேட்க வந்த எத்தனையோ மாணவர்களோட வாழ்க்கையும் கேள்விக்குறி ஆக்கி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நான் கத்தி கதறிக்கிட்டு ஒரு போலீஸ்கார்ட்ட கேட்குறேன், ஐயா இதுக்கு முன்னாடி இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, என் பிள்ளைய வந்து நான் சேர்த்தேன், இங்கே வந்து நான் கதறக்குள்ளதான் எல்லாரும் அந்த பள்ளிக்கூடத்தில் இதுக்கு முன்னாடி இத்தனை கொலை அத்தனை கொலைன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மைதானா, நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கிறீங்க, கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் தெரியுமே அப்படின்னு அழுவுறேன். அம்மா அவன் செஞ்சதெல்லாம் உண்மைதாம்மா, எல்லாமே எங்களுக்கும் தெரியுமா, அவனை யாரும் எதுவுமே பண்ண முடியாது, உன் பிள்ளைய மட்டும் இல்லைம்மா, அடுத்தது அடுத்தது அவன் எந்த ஒரு தவறு செஞ்சாலும் எந்த ஒரு கொம்பனாலையும் அவனை ஒண்ணுமே பண்ண முடியாதும்மான்னு போலீஸ்காரர் சொல்றாரு. அழுவாதம்மா, கத்தாதம்மா, கதறாதம்மா, அடுத்தது என்ன பண்ணணுமோ போய் பண்ணுமாங்கிறாரு. ஒரு போலீஸ்காரரே தன்னுடைய கடமையை செய்யாம மனசாட்சி இல்லாம அப்படி பேசினாரு. அவர் மட்டும் அப்படி பேசலைங்க, காவல்துறைக்கு உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய எத்தனையோ பேரு தனக்கு வந்து ரோல் மாடலா ஏத்துக்கிட்ட அந்த சைலேந்திர பாபு என்ன சொன்னாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த சைலேந்திர பாபு அந்த பள்ளிக்கூடத்துக்கு எத்தனை முறை அங்கே போயிருக்காரு, வந்திருக்காரு, எப்படிலாம் செல்ஃபி எடுத்திருக்காரு அப்படிங்கிறதும் உங்க எல்லாருக்குமே தெரியும். எடுத்த எடுப்புல அந்த பள்ளி நிர்வாகத்தை மீது எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு. நானும் அவரை போய் நேர்ல பார்த்து சந்திச்சேன். ஐயா நீங்க பள்ளிக்கூடத்துக்காரங்களுக்கும் உங்களுக்கும் எத்தனையோ உறவுகள் இருக்கட்டும், நீங்க சொந்தக்காரங்களா கூட இருங்க, உங்களுடைய கடமை இப்போ நீங்க ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க, உங்களோட கடமை என்னவோ அதை செய்யுங்க ஐயா, எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் சிசிடிவி ஃபுட்டேஜை காமிக்கணும், உங்ககிட்ட நான் வேற எதுவும் கேட்கல அப்படின்னு ன்னு மண்டையை தான் ஆட்டினாரே தவிர எனக்கான பதில் தரவே கிடையாதுங்க. எனக்கான பதில் ஏன் தரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நடந்தது அநீதி தான் நடந்தது, எந்த ஒரு சம்பவமும் உண்மை கிடையாது, அவனை சொல்றது அத்தனையுமே பொய் தான் அப்படிங்கிறது அந்த காவல்துறை அதிகாரி உயர் அதிகாரிக்கும் தெரியுங்க. தெரிஞ்சே மனசாட்சியே இல்லாம அவனுக்கு வேலை பார்த்தாருங்க. அதே போலதான் இப்ப கோவையில கூட பாத்தீங்கன்னா அந்த அனுப்பிரியாவோட அண்ணன் சொல்லிக்கிட்டு அழுவுறாரு, இத்தனை பேர் ஜஸ்டிஸ் பாருன்னு சொல்லிக்கிட்டு அழுவுறாங்க. ஆனா போலீஸ்காரங்க அவங்க எல்லாத்தையும் விரட்டி அடிக்கிறாரு, போங்க போங்க, இனிமே என்ன ஆக போகுது, அவ்வளவுதான், போன உயிர் போயிடுச்சு, திரும்ப வர போறது இல்லை, நீங்க எதுக்கு கத்திட்டு கிடக்குறங்க, போங்கன்றாரு. ஆனா அந்த அஞ்சு பேரும் என்ன சொன்னாங்க அப்படின்னு மக்களுக்கு முன்னாடி நிரூபிக்க கிடையாது. அந்த அஞ்சு பேரும் எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி கைது பண்ணல, மக்களை மட்டுமே விரட்டுறாங்க. அவங்களுடைய நோக்கம், எவன் ஒரு பணக்காரன் என்ன வேணாலும் பண்ணுவான், நீங்க வந்து யாரும் ஜஸ்டிஸ் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் அங்கேயும் நடந்திருக்காங்க. நம்ம வழக்குல கூட பாத்தீங்கன்னா எங்கேயாவது இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தா நீங்க ஜஸ்டிஸ் பார் அப்படின்னு சொல்ல போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை பேத்த பழி வாங்கினாங்க. இப்போ யாராவது எங்கேயாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா போவாங்களா? நீங்களே சொல்லுங்க. ஒவ்வொரு பெத்தவங்களும் என்ன சொல்லுவாங்க, டே ஸ்ரீமதியை நம்ம வீட்டு பிள்ளையா நினைச்சுதான் கேட்க போனோம், ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு பாத்தியா, இனி எங்கேயாவது இப்படி நடந்தா போகாதீங்க அப்படின்னு தான் ஒவ்வொரு தாய் தகப்பனும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் ஆளாக்கி வச்சிருக்கிறாங்க நம்ம வழக்குல இந்த போலீஸ்காரங்க. அதே போல பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க இன்னும் ஒரு முக்கியமான பெரிய வேலையை செய்வாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கைது அப்படிங்கிற ஒரு இதுல அந்த கொலகாரனம்ல காப்பாத்துவாங்க. எங்க பொதுமக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டா பொதுமக்கள் அவனு செஞ்ச தவறுக்கு போட்டு அடிச்சு கொன்னுடுவாங்க. பொதுமக்கள்கிட்ட இந்த கொலகாரனோல ஒப்படைக்க கூடாது, கண்ணுலே காட்டக்கூடாது, எப்படியாவது நம்ம கைது அப்படின்ற ஒரு பேருல அழிச்சிட்டு போய் அவனுக்கு ஏசி போட்டு சொகுசா விட்டுடணும். இப்போ நம்ம வழக்குல கூட பாருங்க, கைது பண்ணாங்க. எத்தனை நாள்? நாற்பத்தஞ்சு நாளோ என்னவோ அவன் உள்றா இருந்தான். உள்ற இருந்து என்ன பயன் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. இதுவே ஒரு அப்பாவினா பாத்ரூம்ல விழுந்திருப்பான், கட்டு போட்டிருப்பான், எல்லா உண்மையும் வெளியே சொல்லியிருப்பான். ஆனா இங்க என்ன நடந்தது அப்படின்னா பாருங்க, எந்த உண்மை எது வெளியே வந்ததா? இந்த ரெண்டரை வருஷ காலத்துல இதுதான் என் பிள்ளைக்கு நடந்தது அப்படிங்கிற ஒரு உண்மை வெளியே வந்திருக்கா? அந்த சொகுசா அவனை பார்த்துக்கிட்டும் பெரிய பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டும் இருந்துகிட்டு இருந்தாங்க. இதுதாங்க மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த சாந்தி கூட சொல்லுவா, நாங்க வந்து அந்த நாலு நாளும் பெத்தவங்களை பார்த்து ஏன் பேசல அப்படின்னா நாங்க போலீஸோட கஸ்டடியில இருந்தோம் அப்படின்னு சொல்லுவா. அந்த போலீஸோட கஸ்டடியில எதுக்காக இருந்தாங்க அப்படின்னா, பொதுமக்கள் யார்கிட்டயாவது அவ்வளோ கிடைச்சிக்கிட்டா அவங்க போட்டு பின்னி பெடல் எடுத்துருவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் காப்பாத்தி அவங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டாங்க. பெத்தவங்களை பார்த்து என்ன நடந்ததுன்னு சொல்றதுக்கு போலீஸ் அதிகாரிங்க விட மாட்டாங்களாம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பேட்டி பெரிய அளவுல பேட்டி கொடுக்கறதுக்கு விடுவாங்களாம். இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லுங்க. போலீஸ் கஸ்டடியில இருக்கிறவ எப்படிங்க பேட்டி கொடுக்க முடியும்? ஒரு சேனலுக்கு போயிட்டு எப்படி பேட்டி கொடுக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. நம்ம வீட்டு குழந்தைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்றதுக்கு வரமாட்டாலாம். ஆனா அங்க ஒரு கலவரம் அப்படின்னா அதை எப்படிலாம் கோத்து மக்கள் மனசை மாத்துற அளவுக்கு பேச முடியுமோ பக்கத்துல இருக்கிறவங்க எடுத்து சொல்ல சொல்ல சொல்றா. அப்போ இது எல்லா வேலையும் பார்த்தது யாரா இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. கோவையில கூட பாத்தீங்கன்னா அந்த ஆசிரியர்கள் அத்தனை பேருமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இருந்தாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணுனா அவங்க எங்க இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு இந்த போலீஸ்காரங்களால கண்டுபிடிக்க முடியாதா என்ன சொல்லுங்க. ஆனா பெத்தவங்களை என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க போயிட்டு ஜிஹெச்ல குழந்தைய பார்க்க கூடாது, இங்கேயே தான் இருக்கணும்னு பல மணி நேரம் அவங்கள அங்க உட்கார வச்சிருக்காங்க. ஆனா இவனுங்க எங்க இருக்கிறானுங்க என்னன்னு இவங்களால கண்டுபிடிக்க முடியாதா? அதெல்லாம் ஏன் அவங்க எங்க இருக்காங்கன்னு நம்ம தானே அவங்கள சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மறைய வச்சிருக்கிறோம், அவங்க எங்க இருந்தா என்ன நமக்கு தெரியுமே அப்படின்னு தான் வேலை பார்க்குறாங்க. இதுவே ஒரு ஏழை தப்பு பண்ணியிருக்கணும், என்ன பண்ணுவாங்க? அவன் எங்க இருந்தாலும் ரவுண்டு கட்டி எந்த டெல்லியில இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி அங்கேயே போய் தூக்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகாரமும் இருக்கு, அந்த அளவுக்கு திறமையும் இருக்கு. ஆனா ஏன் அதெல்லாம் பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஏழைகளுக்கு மட்டுமே சட்டம் தன் கடமையை செய்யும். இப்போ கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து பாப்பாவுக்காக குரல் கொடுக்குறாங்க. அந்த கல்லூரியில படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம வழக்குல பார்த்தீங்கன்னாக்க அப்படி எந்த ஒரு மாணவரும் அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க குரல் கொடுக்க முன் வரலங்க. உண்மையும் யாருமே சொல்லலை. ஆனா கண்டிப்பா ஸ்ரீமதியோட தோழிகள் நினைச்சிருந்தா என்னைக்கே ஜஸ்டிஸ் கிடைச்சிருக்குங்க. இது ஜஸ்டிஸ் சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்னா ஸ்ரீமதியோட தோழிகளோட கையில தான் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணு ஃபோல்டா பயங்கரமா பேசுது. இங்க எவ்வளவோ அக்கிரமங்கள்லாம் நடக்குது, எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனா நாங்க மூடி மறைக்கிறதுக்கு முக்கிய காரணம் எங்களுடைய அந்த மார்க்ல கையை வச்சிருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளோ விவரமாகவும் கருத்தாகவும் பேசுது. அதே போலதான் இப்போ ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டுங்க வெளியே வந்து சொல்லாம இருக்கிறதுக்கு அந்த காரணமா கூட இருக்கலாம். இந்த டுவெல்த்து முடிச்சுட்டு வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்பா அமைதியா இருந்திருப்பாங்க. அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்க. அவங்களுக்கும் பதினெட்டு வயசு வந்துருச்சு. இனியாவது அவங்க பல உண்மைகளை சொல்லுவாங்க அப்படின்னு முழு நம்பிக்கையோட இருக்கிறோம். அந்த முழு நம்பிக்கையும் நடக்கும்னு நம்புவோங்க முழுசா. இப்போ அந்த அனுப்பிரியா கூட ஒரு மாணவனை விசாரணை பண்ணாங்க. அந்த பையனை எந்த அளவுக்கு பயமுறுத்தி மறைய வச்சிருக்காங்களோ அதே போலதான் நம்ம வழக்குல கூட பாத்தீங்கன்னா அந்த ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டு அத்தனை பேர்த்தையும் இவங்க பயமுறுத்தி வச்சிருப்பாங்க. அதனாலதான் அவங்களும் பயந்துகிட்டு சொல்லாம இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர்ல அந்த கல்லூரிக்கு அஞ்சு நாள் விடுமுறை விடுறாங்க. எதுக்காக அஞ்சு நாள் விடுமுறை விடுறாங்க அப்படின்னு ஒரு மாணவன் கேட்கிறாரு. உங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லைன்னா எதுக்காக அஞ்சு நாள் விடுமுறை அப்படின்னு கேட்கிறாரு. அதே போலதான் நம்ம வழக்குல கூட பாத்தீங்கன்னா அந்த புறம்போக்கு நாய்வோ உண்மையை கூட சொல்லலைங்க. இப்படி நடந்தது அப்படிங்கிற உண்மையை சொல்லாம அந்த விடுமுறைக்கு என்ன சொன்னானோ பாத்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி அந்த பள்ளிக்கூடத்துல கட்டிட வேலை நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து புதுப்பிக்கிறோம், ரெனிவேஷன் பண்ணிட்டு இருக்கோம், இதுக்காக அந்த பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விடுறோம் அப்படின்னு தான் லீவ் விட்டானுங்களே தவிர உண்மையை சொல்லி லீவே விட கிடையாதுங்க. அப்போ எல்லா இடத்துலயுமே எப்படிலாம் பொய் சொல்றானுவோ அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ அனுப்பிரியா வழக்குல கூட எத்தனையோ மாணவர்கள் அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு மூணாயிரமா நாங்க திருப்பி கொடுக்குறோம், அனுப்பிரியாவை உங்களால கொடுக்க முடியுமான்னு பல கேள்விகளை முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வழக்குல கூட பாத்தீங்கன்னாக்க இந்த புறம்போக்கு நாய்ங்க இவனுங்க செஞ்ச தவறுகள் வெளியே வராம இருக்கிறதுக்காகவும் பல தடயங்களும் பல ஆதாரங்களும் நம்ம ஏதாவது கேட்குறோம் அப்படின்னா அது எல்லாமே கலவரத்துல போயிடுச்சு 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 சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த தடயத்தை பூரா அழைக்கிறதுக்கு தான் இந்த நாய்ங்களே வந்து அந்த பள்ளிக்கூடத்தை கலவரம் பண்ண நானுவோ. அந்த பள்ளிக்கூடத்தை கலவரம் பண்ணி இன்னைக்கு எத்தனையோ அப்பாவிகளோட வாழ்க்கையை கேள்விக்குறியா ஆக்கி வச்சிருக்கிறானோ. உண்மையை மறைக்கிறதுக்காக அந்த வேலை அவனோ பார்த்தானோ. அப்படி அவனுங்களே அந்த வேலையை பார்த்துக்கிட்டா கூட பொதுமக்கள் எத்தனையோ பேர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, பொதுமக்கள் அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இன்னைக்கு உங்க பள்ளிக்கூடம் கலவரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி வீடியோ பொரியடி மூதேவி முண்டை, உன்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு கலவரம் ஆனதுக்கு நீ தாண்டி காரணம், ஆனா நீயே காரணமா இருந்துகிட்டு நீயே வீடியோ போடுற, சரிடி நீ சொல்றதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம், உன்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு நீனே நஷ்டஈடு பண்ணிக்கிட்டா கூட அந்த நஷ்டீட்டை நாங்க கொடுக்குறோம்டி, எங்களுக்கு ஸ்ரீமதியை கொடுப்பியான்னு எத்தனையோ பேர் கேள்வி கேட்டாங்க, சொன்னாங்க. நாங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து எங்கள் வீட்டு பிள்ளையா தாண்டி பார்க்குறோம், எங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன செய்வோமோ அதை நாங்கள் ஸ்ரீமதிக்கு செய்கிறோம். நீ பண்ணுன கலவரத்துக்கு நீ நாடகம் ஆடுற, அதுக்கான நஷ்டஈடை கூட நாங்களே கூட தரண்டி, ஆனால் எங்களுக்கு ஸ்ரீமதியை கொடுங்கன்னு எத்தனையோ பேர் அழுதாங்க, கத்துனாங்க, கதறினாங்கங்க. ஆனால் இந்த நாள் வரைக்கும் நீதி இல்லை, நியாயம் இல்லை. அநீதிகள் தலைவிரிச்சு நாளுக்கு நாள் ஆடிக்கிட்டு இருக்குங்க. அனுப்பிரியா அம்மா மாதிரி என்ன மாதிரி இன்னும் எத்தனையோ தாய் கதறிக்கிட்டு தாங்க இருக்கிறா. நாளுக்கு நாள் அதிகரிச்சு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்காக தான் நாங்கெல்லாம் பிள்ளைய பெத்தோமா, இதுக்காக தான் நாங்கெல்லாம் வளர்த்தோமா, இதுக்கு தான் படிக்க வைக்க அனுப்பணுமா? நினைச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து பணக்காரன் ஏழை அப்படின்னு பாகுபாடு இல்லாம எவனா இருந்தாலும், எந்த அதிகாரியா இருந்தாலும், எந்த அரசியல்வாதியா இருந்தாலும், யாரா இருந்தாலும் தப்பு பண்ணுனா தண்டனைடா, நீ யாரா வேணாலும் இருடா, அதுக்காக தாண்டா நாங்க காக்கி சட்டை போட்டிருக்கோம், நாங்க சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பாகுபாடு இல்லாம சட்ட நடவடிக்கை எடுத்து என்னைக்கு இந்த கொலைகாரனுக்கு தக்க தண்டனை கிடைக்குதோ அன்னைக்கு தாங்க இந்த மாதிரி அநீதிகள்லாம் நடக்காம தடுத்து நிறுத்த முடியும்.